அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய வாழக்கூடிய இடத்துலையும் சரி, நம்முடைய வீட்லேயும் சரி, அல்லாஹ் தாலா நமக்கு பரக்கத்தை வழங்கிறதுக்கு, அந்த இடம் முழுக்க பரக்கத்தால் நிரம்புறதுக்கு நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற அமல்களை எல்லாம் நாங்கள் செய்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது, கடன்கள் இருக்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வியாபாரம் சரியில்லை, எங்களுக்கு என்ன பண்ணாலும் கடன் மட்டும் நீங்க மாட்டேங்குது, ஒரு ரூபா பணம் கையில் தங்க மாட்டேங்குது, இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். ஏன் பணம் கையில் தங்க மாட்டேங்குது, இந்த பரக்கத்தை வர வைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நான் சொல்லக்கூடிய அந்த அமலையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வெறும் 3 நாளில் உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொண்டு மாற்றத்தை ஏற்படுத்துவான். உங்களுடைய எல்லா காரியமும் பரக்கத்தாக இருக்கும். இப்போ முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நமக்கு பரக்கத் வேணும் அப்படின்னு நினச்சா, பரக்கத் அப்படிங்கிறது திருப்தி. அது பணம் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்கள்லையுமே திருப்தி ஏற்படுறதுக்கு நம்ம முதல்ல செய்யறது தொழுகை தான். கண்டிப்பாக ஐவேளை தொழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் நிறைய அமல்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐவேளை அவங்க தொழுவாங்களா அப்படின்னு பார்த்தா தொழ மாட்டாங்க. காரணம் இதுதான். ஐவேளை யார் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு தான் பரக்கத்தை அல்லாஹ் தருவான். முதல்ல ஐவேளை தொழுகையை கடைபிடிச்சிருங்க. அடுத்தது, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுதோ அந்த வீட்டுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். நிறைய வீடுகளில் தொழுவாங்க, திக்ரு செய்வாங்க, ஆனால் குர்ஆன் ஓதுறதுக்கு சோம்பல் படுவாங்க. ஆனால் குர்ஆன் ஓதுறதை நம்ம கையில் எடுத்தாலும் அங்கே வந்து பரக்கத்தான வானவர்கள் வருவாங்க. அதனால் நமக்கு எல்லா விஷயத்துலையும் பரக்கத்தாக இருக்கும். அடுத்தது மூன்றாவது, நீங்கள் திக்ரு செய்யணும். ஏதாவது ஒரு திக்ரு, சுபஹானல்லாஹ் சொன்னாலும் திக்ரு தான், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் திக்ரு தான், நீங்கள் பெரிய ஒரு ஆயத்துக்களை எடுத்து நீங்கள் ஓதுனாலும் திக்ரு தான். அதனால் திக்ருகளை நீங்கள் ஓத ஓத உங்களுடைய வீட்டை அல்லாஹ் பரக்கத் செய்வான். அடுத்தது, நீங்கள் நல்ல அமல்களை செய்யணும். தொழுகிறது, ஓதுறது, திக்ரு செய்கிறது இது மட்டும் கிடையாது. தீமையான விஷயங்களை விட்டுட்டு நன்மையான காரியங்களை செய்யறதும் அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமல் தான். அடுத்தது தர்மம் செய்யறது. எப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம வந்து தர்மமாக அல்லாஹுக்காக நம்ம கொடுக்குறோமோ கண்டிப்பாக அந்த பணத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு இரட்டிப்பாக இன்னும் பல மடங்கு உயர்த்தி நமக்கு தருவான். அதனால் கண்டிப்பாக நம்ம தர்மத்தை மேற்கொள்ளணும். நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செய்யவே மாட்டோம். நம்மளுடைய பணம் போயிருமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஹதீஸ்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தர்மம் கொடுத்தா அது பல மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு சதக்கா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு உணவையோ அல்லது உணவுக்கான ஒரு பணத்தையோ நீங்கள் தர்மம் செய்யுங்க. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பரக்கத்தை ஏற்படுத்தும்.
அடுத்தது பெருமையை குறைக்கிறது. அதாவது தற்பெருமை கொள்ளாமல் இருக்கணும். நிறைய வீடுகளில் இதுவும் காணப்படும். அதுவும் சில வயதானவர்கள் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சே ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் இப்படியெல்லாம் வாழ்ந்தேன், நான் அப்படியெல்லாம் வாழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அல்லாஹுவுக்கு முன்னால் பெருமை அடிக்கவே கூடாது. பெருமை அடிக்கிறவங்கள அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்கவே மாட்டான். அதனால் நீங்கள் வந்து தற்பெருமை கொள்ளாமல் இருக்கணும். அடுத்தது உங்களுடைய வீடுகளை தூய்மையாக வச்சுக்கணும். இதுவும் பரக்கத் வருவதற்கான ஒரு அடையாளம் தான். யாருடைய வீடு தூய்மையாக இருக்குதோ அங்கே கண்டிப்பாக பரக்கத்தான வானவர்கள் இருப்பாங்க. அடுத்தது நம்முடைய வீட்டில் நன்றி செலுத்தக்கூடிய வீடாக நம்ம வச்சுக்கணும். அது எப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்லாஹ் என்ன நமக்கு பொருளை கொடுத்தாலும் சரி, உறவுகளை கொடுத்தாலும், அன்பை கொடுத்தாலும் நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை வந்து நம்ம புகழ்ந்துக்கிட்டே நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை நமக்கு கொடுக்குறான். அடுத்தது நம்முடைய நாவுகளை கட்டுப்படுத்துறது. பொய், பொறாமை, கோல் சொல்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, சபிக்கிறது, இதெல்லாமே நமக்கு வரக்கூடிய பரக்கத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள். இதிலிருந்தும் நீங்கள் உங்களுடைய நாவுகளை கட்டுப்படுத்துங்க. அடுத்தது வீண் செலவுகளை குறைக்கிறது. அதாவது இது வீண் செலவு அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதாவது நீ வாங்கியிருக்கியா ஒரு பொருள், நானும் வாங்குறேன், நீ ஆர்டர் போட்டிருக்கியா, நானும் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அது தனக்கு தேவையா அவசியமானே தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடியே வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு வீண் செலவுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீண் செலவு பண்ணக்கூடிய இடத்துலையும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்க மாட்டான். அடுத்தது பெற்றோர்கள் மற்றும் உறவுகளை வந்து ஆதரிக்கிறது. அவங்கள தள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து இருக்காது. இதையும் நீங்கள் வந்து பார்த்து கவனத்தோடு நடந்துக்கங்க. அடுத்தது ஒரு வீடு பரக்கத்தாக இருக்கணும், ஒரு இடம் பரக்கத்தாக இருக்கணும் அப்படின்னா எந்நேரமும் நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கணும். துவாவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், நான் உன்னை சார்ந்து தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கிற மாதிரியான நம்முடைய உள்ளத்தை துவா மாதிரி மாற்றிக்கணும். நான் இது அல்லாஹ்வை சார்ந்து தான் இருக்கேன், அல்லாஹ் நாடனா எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வை சார்ந்து நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அதில் அல்லாஹ் பரக்கத்தை கண்டிப்பாக செய்வான், ஒருபோதும் கைவிட மாட்டான். அடுத்தது பரக்கத்து வர்றதுக்கான திக்ருகள் ஏராளமாக இருக்குது. ரசூல்லா நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த மாதிரியான திக்ருகளை தேடி பிடிச்சி நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா திக்ருகள் செய்யக்கூடிய இடத்துல, அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் பரக்கத் செய்வான். நான் சொல்லக்கூடிய இந்த 9 விஷயங்களை நீங்கள் கவனித்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு செழிப்பு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை குவிப்பான். பணம் காசு மட்டும் இல்லை, அன்பை குவிப்பான், மரியாதை கண்ணியம் எல்லாத்தையுமே உங்களுக்கு குவிக்க செய்வான். திகட்ட திகட்ட நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இப்போது இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டோம். அடுத்தது பரக்கத்தை வர வைக்கிறதுக்கு, எங்களுடைய கடனை லேசாக்கிறதுக்கு, எங்களுடைய பணப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, அவசர தேவையில் இருக்கும் பணம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அதுதான் ஒரு மிகச்சிறப்பான சூறா, செல்வத்தின் சூறா, ஏழைகளின் சூறா, ஏழைகளை பணக்காரனாக மாற்றக்கூடிய சூறா அப்படின்னு ரசூல்லா சொன்ன ஒரு சூறா அப்படின்னா அதுதான் சூறா வாக்கியா. இந்த சூறாவை அன்றாடம் மக்ரீபுக்கு பிறகு வழமையாக ஓதிட்டு வந்தாலே நமக்கு வறுமை இருக்காது, கடன் இருக்காது. அல்லாஹ் தாலா நமக்கு பரக்கத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனால் நம்மள பலரும் இதை ஓதுறதுக்கு கஷ்டப்படுறோம். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓத தொடங்குங்க, அல்ஹம்துலில்லான்னு உங்களோட வாழ்க்கையில அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துவான், ஒரு மாற்றத்தை கொடுப்பான், உங்களோட சூழ்நிலை மாற தொடங்கும், செல்வம் சார்ந்த பிரச்சனை தீர தொடங்கும். அதனால இந்த சூறாவை அன்றாடம் முடிஞ்ச அளவு வழமையாக மக்ரீபுக்கு பிறகு ஓதிட்டு வாங்க. நீங்கள் அவசர நிலையில் இருக்கீங்க, உங்கள் கையில் இப்போ பணம் வந்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க மட்டும் நான் சொல்லக்கூடிய முறைப்படி இதை நிய்யத்து வச்சு ஓதுங்க. அதாவது இந்த சூறாவை 14 தடவை நீங்கள் நிய்யத்து வைங்க. வெறும் 3 நாளைக்குள்ளே நீங்கள் இந்த சூறாவை 14 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். ஒழுவோடு தான் நீங்கள் ஓதணும். கண்டிப்பாக ஐவேளை தொழுகையை தொழுதுட்டு தான் நீங்கள் இந்த சூறாவை ஓதணும். அப்போ தான் நமக்கு அதனுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். தொழுகாமல் ஓதுனீங்க அப்படின்னா எந்த விதமான எக்ஸ்ட்ரா அமல் செஞ்சாலும் உங்களுக்கு அதனால் எந்த விதமான பிரயோஜனமே கிடைக்காது. ஐவேளை தொழுதுட்டு இந்த சூறாவை 14 தடவை நீங்கள் நிய்யத்து வைங்க. உடனே பணம் கிடைக்கணும் அல்லது ஒரு நல்ல விஷயத்துக்காக எங்களுக்கு பணம் சேரணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் வந்து நிய்யத்து வச்சு நல்ல முறையில் ஓதி முடிச்சிருங்க. 14 தடவை நீங்கள் 3 நாளைக்குள்ளே நீங்கள் ஓதி முடிக்கணும். 3 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு 3 நாளைக்கு இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுட்டு நீங்கள் ஓதி முடிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய ரிசுக்கில் பரக்கத்தை பொழிவான். அதோட நான் சொன்ன அந்த 9 விஷயங்களையும் நீங்கள் கவனித்து பார்த்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களை பெரும் செல்வந்தனாக மாற்றுவான். இந்த மாதிரி மிக முக்கியமான சூறாக்களை கூட எங்களுக்கு ஓத தெரியாது, எங்களுக்கு தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாது, ஆனால் குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறோம், இந்த மாதிரி சூறாக்களை நாங்கள் ரெகுலராக ஓதணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அரபி, தமிழ் தர்ஜுமா மூணும் சேர்ந்த மாதிரியான குர்ஆன் நம்மக்கிட்ட இருக்குது. யாருக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்களோ இப்போவே யோசிக்காமல் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கு வேணுமோ உடனே நீங்கள் வந்து கால் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் இருக்குது. ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம். இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.